Hello friends, welcome to our channel. உங்களுடைய நரைமுடிகளை கவர் பண்ண வெறும் ஒரே ஸ்டெப் ப்ராசஸில் பதினஞ்சு நிமிஷம் டைம் இருந்தாலே போதும். இந்த hairdyeயை இதில் சொல்லியிருக்க ரேஷியோவில் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். கிரே ஹேர் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்து நல்ல கருகருன்னு மாறிடும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த hairdyeயை நம்ம ஈஸியாக வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் கிரேயிங், அதாவது இளநரைகள் மட்டும் இல்லாமல் முதுநரை இருக்கவங்களும் இந்த hairdyeயை ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். நரைமுடிகள் எல்லாமே மறைஞ்சு நல்ல கருப்பாக மாறிடும். இப்போ இந்த hairdye எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இந்த hairdyeக்கு ஒரு பவுலில் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து நம்ம வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் முதல்ல ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூக்கள் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் ட்ரையான ஃப்ளவர்ஸ் என்கிட்ட இருந்ததுனால நான் சேர்க்குறேன். செம்பருத்தி பூ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா அஞ்சுலேருந்து ஆறு பூ வரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். செம்பருத்தி பூக்கள் ஹேரை நல்லா கண்டிஷன் பண்ணும். சில பேர் வந்து நிறைய hairdye போடும்போது முடி ரொம்ப ட்ரை ஆகுது, வறண்டு போகுது சொல்கிறீங்க. ஈவன் ஸ்ப்ளிட்டென்ஸும் சில பேருக்கு இருக்கும், அதாவது அங்கங்கே முடி வெடிப்புகள் இருக்கும். அதையுமே கண்ட்ரோல் பண்ணி ஹேர் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இது முடியோட கருமை தன்மைக்கு மட்டும் இல்லாமல் ஹேர் நல்லா நீண்டு வளர்கிறதுக்குமே இது ஹெல்ப் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா நாலு லவங்கம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இந்த கிராம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, லவங்கம் வந்து நாலுலேருந்து அஞ்சு வரையும் சேர்க்கும்போது நல்ல கலர் வந்து டார்க்காக ப்ரொடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேப்பிலை தான் ஆட் பண்ணுறேன். ஒரு பத்து இலைகள் போல், அதாவது ரெண்டு மூணு ஸ்ட்ராண்ட்ஸில் இருக்கிற அந்த இலைகளை பறித்து சேர்த்துக்கோங்க. வேப்பிலை சேர்க்கும்போது தலையில் பேனீர் பிரச்சனையும் இருக்காது. அதோட பொடுகு தொல்லை இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். ஸ்கேல்ப்பை டேண்ட்ரஃப் ஃப்ரீயாக கண்ட்ரோல் பண்ணுறதோட ஏதாவது இன்ஃபெக்ஷனோ பூஞ்சை தொற்று இருந்தாலும் கிளியர் ஆகும். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு டீ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த டீ தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஈவன் காஃபி பவுடர் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கிளாஸ் வாட்டர் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூடவே கால் கிளாஸ் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த ஒன்றே கால் கிளாஸ் அளவு தண்ணி நல்லா சுண்டி பார்த்தீங்கன்னா முக்கால் கிளாஸ் அளவு வரணும். அது வரையும் வந்து நம்ம இதை நல்லா ஒரு டிகாக்ஷன் மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இடையிடையே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸ்லாம் தண்ணியில் நல்லா இறங்கி பார்த்தீங்கன்னா இந்த கலரும் சேஞ்ச் ஆகும். அதோட அந்த வாட்டரோட அளவும் குறைஞ்சி வரும். இந்த டிகாக்ஷன்லாம் டீ டிகாக்ஷன் வந்து நல்லா திக்காக மாறுற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் இந்த லிக்விட் வந்து நம்ம hairdyeயோட அந்த சில பவுடர்ஸோட மிக்ஸ் பண்ணும்போது நல்லா டார்க்காக வந்து hairdyeயில் கலரும் கிடைக்கும். முடியில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டும் எதிர்பார்க்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் கொதித்த பிறகு இது நல்லா திக்காக மாறி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியோட அளவும் குறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து காய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்ப சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி தண்ணியாக இருக்கும்போது இறக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த கலர் வந்து பிடிக்காது. நீங்கள் hairdye prepare பண்ணும்போது இது ஃபுல்லாக சில்லுன்னு ஆறணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த டிகாக்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நல்லா ஃபில்டர் பண்ண பிறகு இதோட அளவு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த கிளாஸில் தான் நம்ம ஒன்றே கால் கிளாஸ் அளவு ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா குறைஞ்சி திக்காக டிகாக்ஷன் கிடச்சிருக்கு. அடுத்து இந்த hairdye எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த hairdye ப்ரிப்பரேஷனுக்கு நான் இரும்பு பாத்திரம் எடுத்து மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக எந்த ஒரு வெசலாக இருந்தாலும், அதாவது எந்த பவுலாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறது நெல்லிக்காய் பொடி தான். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நெல்லிக்காய் முடி வளர்ச்சிக்குமே நல்லது. முடியை நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக வளர வைக்கிறதோட முடியோட அடர்த்தியும் அதிகரிக்கும். அதோட வேர்களை வந்து முடி நல்லா கருமையாக மாற்றக்கூடியது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காயும் மருதாணி பொடியும் சேர்த்தாச்சு. அடுத்தது நான் சேர்க்க போகிறது ஃபைனலான ஒரு பவுடர். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இண்டிகோ பவுடர், அவுரி இலை பொடி, நீலி அவுரி பொடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த அவுரி இலை பொடி வந்து நாலு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். ஸோ நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மருதாணி சேர்க்கும்போது நாலு ஸ்பூன் அவுரி பொடி சேர்த்தா மட்டும்தான் நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகும். அந்த பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இந்த அளவுகள் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறது இதே ரேஷியோவில் கலந்துக்கோங்க. இன்கேஸ் வந்து ஏதாவது அதிகமாக சேர்க்குறீங்க பொடின்னா அதுக்கேற்ற மாதிரி மற்ற இன்க்ரீடியண்ட்டும், அதாவது மற்ற பவுடரும் வந்து அதே அளவில் நீங்கள் சேர்க்கணும். அப்போ தான் வந்து கலர் நல்ல டார்க்காக கிடைக்கிறதோட ஹேரில் பிடிச்சி நல்லா கருகருன்னு மாறும். இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் மருதாணி பொடிக்கு நாலு ஸ்பூன் அவுரி இலை பொடி சேர்த்துருந்தோம். மூணு ஸ்பூன் சேர்க்குறீங்க, ரொம்ப நீளமான முடி, நிறைய கிரே ஹேர் இருக்குன்னா நீங்கள் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஹென்னா பவுடர் ஆட் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவுரி பொடியும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லிக்விட் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது அவுரி பொடி கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடிய அந்த லிக்விடில் கலக்கும்போது நல்ல அந்த கலர் எக்ஸ்ப்ரெஸ் ஆகும், டார்க்காக கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து எடுக்கிற டிகாக்ஷன் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நீங்கள் கலந்துக்கோங்க. டிகாக்ஷன் வந்து கொஞ்சம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன், ஆறிடுச்சுனாலும் பிரச்சனை இல்லை. ஃபில்டர் பண்ண பிறகு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் கலந்துக்கலாம். நல்லா வந்து இப்படி கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ten minutes ten to fifteen minutes நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். அதிகமான டைம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பத்து நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சா கூட போதும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே வந்து நம்ம இதை விட வேண்டாம். மீந்திருக்க டிகாக்ஷனை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் ரொம்ப அந்த hairdye வந்து திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் கலந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை அப்படியே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சு நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷாம்பு போட்டு, அதாவது hairdye போடுறப்ப நம்ம ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ண மாட்டோம். ஒரு ரெண்டு நாள் நம்ம கேப் விட்டு ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுவீங்க இல்லையா, அப்போது வந்து தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை ஒன் ஹவர் முன்னாடி நல்ல முடியல ஸ்கேல்ப்லாம் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த லிக்விடை வந்து நீங்கள் ஷாம்புவில் டைல்யூட் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். டேரெக்டாக ஷாம்புவை தலையில் போடாமல் அதோட இதை மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ எப்போவுமே ஹேரும் ஸ்கேல்ப்பும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கவும் அந்த கலர் நம்ம hairdye போடும்போது அந்த கலர் ரொம்ப நாளைக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிகாக்ஷன் ஒரு ரெண்டு நாள் வைக்கிறீங்க மீந்தது அப்படின்னா வெளியில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது வெளியில் எடுத்து வச்சு சில்னஸ் போன பிறகு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கவர் பண்ணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
இதில் வந்து நீங்கள் இண்டிகோ பவுடர் சேர்க்கறதுனால அதிக நேரம் இல்லை ஓவர் நைட்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இரும்பு பாத்திரம்னால இந்த ஓரெல்லாம் இந்த மாதிரி கருப்பாக இருக்குது. நீங்கள் வேறு பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதிரி மேலே வந்து ஒரு பர்பிள் கலரில் சேஞ்ச் ஆகும். ஏன்னா அவுரி இலை பொடி வந்து அந்த கலரை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். அதை வந்து நீங்கள் அப்படியே உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் விடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு உங்கள் ஹேரில் வந்து ஒரு க்ளவுஸோ ப்ரெஷ்ஷோ யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இது உங்கள் முடியெல்லாம் நல்லா செக்ஷனாக பிரித்து விட்டுட்டு கிரே ஹேரில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த நரைமுடிகள்லாம் படுற மாதிரி கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஷவர் கேப்போ இல்லை ஏதாவது ஒரு கவர் போட்டு ரேப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக ரொம்ப ஹேர் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். முடியில் கொஞ்சம் கூட இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்க ஹேரில் போட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மருதாணி பொடி அதிகமாக சேர்த்து அவுரி இலை பொடி, அதாவது இண்டிகோ பவுடர் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணலைன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடு தான் கிடைக்கும். நல்ல முடி வந்து கிரே ஹேர்லாம் கருகருன்னு மாறணுன்னா கண்டிப்பாக இந்த ரேஷியோவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எஃபெக்டிவான Result தெரியும். முடி அலசும் போது வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் எப்போவுமே hairdye போடும்போது ஷாம்பு ஷேக்காய் எதுவுமே போட வேண்டாம். நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து ஒரு நாள் கேப் கொடுத்து பார்த்தீங்கன்னா தலையில் ஃபுல்லாக எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மைல்டான ஷாம்புவோ இல்லை ஷேக்காயோ வச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மாதத்தில் ஒரு தடவை இந்த hairdye apply பண்ணிட்டு வந்தாலே போதும். ஸோ எந்த கெமிக்கலும் இல்லாமல் இந்த hairdye ரொம்ப சிம்பிளாக நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதே அளவில் நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த hairdye apply பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு Result எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.